கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நம்முடைய தியானத்திற்காக ஆதியாகமம் 3வது அதிகாரம் 9வது வசனம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். அதற்கு அவன், நான் தேவருடைய சத்தத்தை தோட்டத்தில் கேட்டு நான் நிர்வாணியாக இருப்பதினால் பயந்து ஒளித்து கொண்டேன் என்றான். இந்த வசனத்தில் நாம் என்ன பார்க்கிறோம்? தேவனாகிய கர்த்தர் ஏதேன் தோட்டத்துக்கு வருகிறார். வரும்போது ஒரு நாளும் இல்லாத ஒரு சம்பவம் நடக்கிறது. இதுவரை என்ன நடந்துச்சு? தேவனாகிய கர்த்தர் ஏதேன் தோட்டத்துக்கு வரும்போது ஆதாமும் ஏவாளும் அவருடைய பாதத்தில் வந்து உட்கார்ந்து அவருடைய போதனைகளை கேட்பார்கள். அரவணைப்பு, சொல்லப்போனால் விசாரிப்பு. எப்படி இருந்தது, சாப்பிட்டீங்களா, எதுவும் கஷ்டமாக இருந்துச்சா, இன்னும் எதுவும் தேவையா என்று விசாரிப்பு. பின்ன அதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இன்னும் சில ஆலோசனைகள், சில போதனைகள். ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் வந்து அவர்களை விசாரிச்சுட்டு ஆலோசனை கொடுத்துட்டு செல்லுவார். அப்போ தேவனாய் கர்த்தர் எப்பப்போ வருவாரோ உடனே அவருடைய சத்தத்தை கேட்டு ஓடி போய் அவருடைய பாதத்தில் உட்கார்றவங்க. ஆனால் இன்று தேவனுடைய சத்தத்தை கேட்டதும் என்ன நடக்குது? அவர்கள் எங்கேயோ போய் ஓடி போய் ஒளித்து கொண்டார்கள். காரணம் பாவம். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாததினால் அவர்களுக்குள் நடந்த சம்பவம். இன்று அநேகர் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாததினால் அநேகர் தேவனுடைய சமூகத்துக்கு வர முடியாத நிலவரத்தில் காணப்படுகிறார்கள். ஏன் தேவனுடைய சமூகத்துக்கு வர முடியலை? ஏன் பாஸ்டருடைய முகத்தையே பார்க்கிறதுக்கு வெட்கப்படுறாங்க? ஏன் பாஸ்டருடைய முகத்தை பார்க்கறதுக்கு பயப்படுறாங்க? ஏன்? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, வேத வசனத்தில் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி நடக்க முடியலை, ஜீவிக்க முடியலை. என் நாட்களில் பெரியவர்களும் சிறியவர்களும் வாலிபர்களும் தேவனுடைய கட்டளைகளின்படி நடக்க முடியலை. அதனால் அநேக தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய ஆலயத்துக்கு வருவதையே விட்டுவிட்டார்கள். தேவனுடைய ஆலயத்துக்கு வருவதை விட்டுவிட்டு விட்டு விட்டு வந்ததை தொழுகைக்காக சென்று விட்டதாக நாம் கேள்விப்படுகிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு ஆதாம் ஒளித்து கொண்டது போல இந்நாட்கள் அநேகர் தேவனுடைய ஊழியக்காரரை பார்த்தும் ஒளித்து கொள்ளுகிற அநேக கிறிஸ்தவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஒரு முறை ஒரு தேவனுடைய ஊழியக்காரர் ஒரு கிறிஸ்தவ வீட்டுக்கு செல்லுகிறார். அவருடைய சபைக்கு வந்து கொண்டிருக்கிற விசுவாச வீட்டுக்கு செல்லுகிறார். அப்பொழுது ஒரு வாலிப தம்பி ஓடி போய் ரூமை பூட்டிக்கிட்டு உள்ளே இருந்துட்டான். பாஸ்டர் வரார் அப்படின்ட்டு, நான் வரல அப்படின்னு, கூப்பிடாதுங்க அப்படின்ட்டு. காரணம் என்ன? காரணம், கூட பக்கத்தில் இருக்கிற சபையில் பக்கத்தில் இருக்கிற சகோதரனோடு சின்ன ஒரு வாக்குவாதம், காரணமில்லாத வார்த்தை, தேவையில்லாத வார்த்தை பேசி, கெட்ட வார்த்தை பேசி அவனை திட்டிருக்கிறான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இப்பொழுது ஊழியக்காரர் வந்து என்ன செய்வார்? திட்டுவார், அடிப்பார் என்று அவனுக்கு தெரியும். அதனால் பயந்து போய் ஓடி போய் ஒளிச்சிட்டான். அதே போல் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, யாராவது இருக்கீங்களா? தேவன் ஆதாமை அப்படியே விட்டு விட்டு போகலைங்க. அவரை கூப்பிட்டார், தேவையானதை கொடுத்தார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, அரவணைத்தார். மறுபடியுமாக தன்னுடைய சொந்த குமாரனாக ஏற்றுக்கொண்டார். யாருமே தேவனை பார்த்தோ தேவனுடைய ஊழியக்காரரை பார்த்தோ நீ பயந்து ஓடி ஒழிக்க அவசியமே இல்லைங்க. அவருடைய பாதத்தில் வந்து உட்காருங்க, உள்ளதை சொல்லுங்க, நடந்ததை சொல்லுங்க. இதான் நடந்துச்சு பாஸ்டர், ஓப்பனாக சொல்லுங்க. அவங்கள உங்களை ஒன்றுமே செய்ய மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க, அரவணைப்பாங்க. சரி தம்பி பரவாயில்ல, இனிமே அப்படி செய்யாத, அதான் சொல்லுவாங்க. ஆண்டவர் நம்மளை ஒருபோதும் தள்ள மாட்டாருங்க, ஒருபோதும் நம்மளை தள்ள மாட்டார், கைவிட மாட்டார். கண்களை மூடுவோம். சர்வ வல்லமுள்ள பிதாவையும் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நீ நல்லவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இந்த நாள் முழுவதும் பிரச்சனை எங்களோடு கூட இருக்கட்டும். எத்தனையோ பேரப்பா சத்தியத்தை அறிந்தவர்கள் சில தப்புகள் நிமித்தம், சில அவங்களுடைய வாழ்க்கையில் செய்த தவறுகள் நிமித்தம் கிறிஸ்துவை விட்டு, ஊழியக்காரங்களை விட்டு தூரமாக சென்றார்கள் என்று நாங்கள் கேள்விப்படுகிறோம், பார்க்கிறோம். அப்பா, அவர்களை மறுபடியுமாக திருப்பி கொண்டு வரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம்.
உம்முடைய ஆதி அன்பில் கொண்டு வரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். அப்பா ஆசீர்வதியும். அப்பா ஸ்தோத்திரம். ஆதாமை போல அப்பா ஒளித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் அப்பா உம்முடைய சமூகத்தை இழுத்து கொண்டு வரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் எல்லா குடும்பங்களிலும் தேவ சமாதானம், தேவ சுகம் ஆளுகை செய்யட்டும். பிரயாணங்களில் ஒவ்வொருத்தரையும் பாதுகாத்து கொள்ளும். எல்லா ஆபத்து விபத்துகளுக்கும் விலக்கி காத்து கொள்ளும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். இந்த பிரசன்னம் கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.